இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, இன்னைக்கு எம்எல்ஏ அண்ணன் அசோகன் அண்ணாச்சியோடையும் மேயர் சங்கீதா இன்பம் அவர்களோடும் துணை மேயர் விக்னேஸ்வரி அவர்களோடும் இந்த பகுதியினுடைய மாநகர பகுதியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் உதயசூரியன் மற்றும் பகுதி செயலாளர் மாரீஸ்வரன், மண்டல தலைவர் அழகுமயில் பொன் சக்திவேல், மாமன்ற உறுப்பினர் செயல் வீரர் சகோதரர் சரவணகுமார், வட்ட செயலாளர் அந்தோணிராஜ் மற்றும் பிசிகே உடைய மனிதநேயம் மற்றும் சி செல்வா மற்றும் சிபிஎம் உடைய தேவா போன்ற சகோதரரோடு வாக்கு கேட்டு வந்திருக்கோம். சரியான வெயில், நீங்க எவ்வளவு நேரமா நிக்கிறீங்கன்னு தெரியல. எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க? 3 மணி 9 பொய் சொல்லக்கூடாது. நிஜமாவா? மன்னிச்சுக்கணும், நான் கை வைக்க மன்னிச்சுக்கிறேன். 10 மணிக்கு நாங்க வர்றதாவே இல்லை, நாங்க வர வேண்டியதே 11:30 12 மணிக்கு தான். ரைட்டா? சரி, மன்னிச்சுக்கிறேங்க. என்னட்டா நான் சென்னை விருதுநகர்ல இருந்து அவங்க கனிமொழி அக்கா வந்திருந்தாங்க, அவங்க ஓட்டு கேட்க வந்திருந்தா அந்த ஓட்டை முடிச்சுட்டு வர்றோம் எல்லாரும். சரியா? ரொம்ப மகிழ்ச்சி. வேகமா அவங்க எல்லாத்தையும் 3 நிமிஷத்துல முடிச்சிடுறேன். என்னக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க கஷ்டப்பட்டுறீங்க. சரியா? என்னடா, வர்ற 19ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது. பிரதமர் யாருங்கிறத பத்தி நிர்ணயிக்கிற தேர்தல். இந்தியாவோட பிரதமர் யார் இருக்கணும், கேஸ் சிலிண்டர் விலையை நிர்ணயிக்கிறது பிரதமர் தான். உங்க வீட்டுல எழுதிக்கிறீங்களா கேஸ் சிலிண்டர் எல்லாரும் வீட்டுல வச்சிருக்கீங்களா? யாரா வீட்டுல வச்சிருக்கீங்க? கைதுங்க பார்ப்போம். எல்லாரும் வச்சிருக்கீங்க, ரைட். கேஸ் சிலிண்டர் வந்து இப்ப விலை எவ்வளவு அப்படின்னா 1000 ரூபாய் தானா? 1200 தானா? மோடி 2000 ரூபாய் ஆக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அடுத்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா 2000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு அடிச்சார்ல, அது மாதிரி அடுத்த நோட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா 2000 ரூபாய் தான் கேஸ் சிலிண்டரா. ரவுண்டா 2000 ரூபாய் வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனை இருக்காதுன்னு மோடி நினைக்கிறாரு. அதனால 2000 ரூபாய் ஆக்குறதா கேஸ் சிலிண்டரை, இல்ல 500 ரூபாய் ஆக்குறதாங்கிறது தேர்தல். சரியா? பிஜேபி வந்துச்சுன்னா, பாஜக வந்துச்சுன்னா, திருப்பி மோடி ஜெயிச்சு வந்தா, அவர் தேமுதிக இருந்தாலும் சரி பாஜக இருந்து வந்து ரெண்டு பேரும் ஒண்ணுதான், அவங்க எல்லாரும் ஒண்ணுதான், ஒரே பக்கம் தான் இருப்பா எல்லாரும். மோடி அவங்களுக்கு டாடி வேணும் அவங்களுக்குலாம். அதனால அந்த மோடி டாடி பார்ட்டி எல்லாரும் சேர்ந்து அவங்க எல்லாரும் சிலிண்டரை வந்து 2000 ரூபாய் ஆக்குறா. நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சிலிண்டர் 500 ரூபாய் ஆக்குங்கிறார். எவ்வளவு? ராகுல் காந்தி பிரதமரான உடனே முதல் கையெழுத்து 500 ரூபாய் கையெழுத்து. எது வேணும்? 500 ரூபாயா 2000 ரூபாயா? யாரெல்லாம் 500 ரூபாய் சிலிண்டர் ஆகுன்னு சொல்லி கையில தூக்குங்க. ரைட்.
2000 ரூபாய் யார் இருக்கீங்களா? 2000 ரூபாய் பாத்தீங்களா? 2000 ரூபாய் யாரு இல்ல, 2000 ரூபாய் வேணாம். அதான், அதனால தயவுசெய்து ஜாக்கிரதையா இருந்துக்கிறீங்க. என்னப்பா மதுக்கடையை போட்டு பூட்டிடுவோம்ப்பா. அதுக்குள்ள தேர்தல் வேறப்பா. இது டெல்லிக்குள்ள தேர்தல்பா. டெல்லிக்குள்ள தேர்தல் பேசுவோம். இல்ல, கேஸ் சிலிண்டர் விலை டெல்லியில தான் கூடிக்குது. நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இங்க இருக்க வாறுகால வாடுறதுக்கு சரவணகுமார் இருக்காரு, சரியா? நம்ம மதுக்கடையை மூடுறதுக்கு எங்க மேயரா எங்க எம்எல்ஏ இருக்கா, அவங்கள புடிச்சு கேட்கணும். எம்பி நானா என்னடா கேஸ் சிலிண்டர் இந்த ட்ரெயின் பிளைட்டுன்னு என்கிட்ட பேசுவீங்களா? என்னைய போட்டு இதை போட்டு படாப்படுத்துறீங்கன்னா அதுக்கு தானே எல்லாரையும் கூட்டு வந்திருக்கேன் வரிசையா, சரியா? இப்ப வந்துருவோம், மாற்றுக்கு வந்துருவோம். இருக்கிறங்க அக்கா, ஒரே ஒரு நிமிஷம் அக்கா, ஒரே ஒரு நிமிஷம் அக்கா, வந்துரும், மாற்று வந்துரும். கேஸ் சிலிண்டர் நம்மளுக்கு ஏர் சிலிண்டர் வேணாம், நம்மளுக்கு கேஸ் சிலிண்டரை பத்தி பேசுவோம். சிலிண்டரை காப்பாத்தணும், 500 ரூபாய் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரான ஒன்னு அடுத்த நாள் ஜூன் 4ஆம் தேதி தேர்தல் ரிசல்ட், ஜூன் 10ஆம் தேதி பிரதமரா பொறுப்பேற்றுக்குவாரு. பொறுப்பேற்ற உடனே அந்த மாசத்துல இருந்து ஜூன் முதல் வாரத்துல இருந்து சிலிண்டர் விலை 500 ரூபாய் ஆயிரும். ரைட்டா? ரைட், சரியான முடிவு தானே? அதுக்காக கை சின்னத்துல வாக்கு போடணும். ரைட்டா? ரெண்டாவது, அண்ணன் தளபதி ஸ்டாலின் வந்து ஒரு சகோதரனை போல, ஒரு அண்ணன் தங்கைக்கு செய்வதை போல, ஒரு சகோதரன் சகோதரிக்கு செய்வதை போல, ஒரு தந்தை மகளுக்கு செய்வதை போல, சத்தமே இல்லாம ஒரே ஒரு SMS out மட்டும்தான் அவரு. எதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா 1000 ரூபாய் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு சகோதரன் எப்படி செய்வாரோ அது மாதிரி ஒரு SMSல அனுப்புற ஒரே தலைவர் தமிழ்நாட்டுல இது வரைக்கும். எம்ஜிஆர் முதலமைச்சரா இருந்திருக்கார், கலைஞர் முதலமைச்சரா இருந்திருக்கார், ஜெயலலிதாமா இருந்திருக்காங்க, எல்லாரும் இருந்திருக்காங்க. ஆனா யாரும் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்ததில்லப்பா. முதல் தடவையா தமிழ் இந்தியாவிலே ரெண்டே பேர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒண்ணு அண்ணன் தளபதி ஸ்டாலின், ரெண்டாவது கர்நாடகால இருக்க சித்தராமையா கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன 1000 ரூபாங்கிறது சாதாரணமான பணம் கிடையாது. 1,15,00,000 பேருக்கு, உங்களை மாதிரி சகோதரிகள் 1,15,00,000 பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எத்தனை பேருக்கு வரலன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 16 16 பேரும் எங்க சரவணகுமார்? சரவணகுமார் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, சரியா? தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த 1,15,00,000 பேருக்கு கொடுக்குற ஸ்டாலின்னால இந்த 15 பேருக்கு கொடுக்க முடியாது நினைக்கிறீங்களா? 1,15,00,000 இருக்க எத்தனை பேர் கைது பண்ணீங்க? இப்ப எல்லாரும் கொடுத்து பண்ணீங்களா? எல்லாரும் கொடுத்தாருல, இந்த 15 பேர் கொடுக்க எவ்வளவு ஆயிரப்போகுது? அதனால தயவு செய்து அவர்களுக்கும் கொடுக்க போறார். நீங்க 15,000 உரிமை தொகை அவர்களுக்கும் வரும். அதனால அதை பத்தி பயப்படாதீங்க. 3 திட்டத்துக்கும் என்ன கேட்கிறேன்?
ஒரே ஒரு ஓட்டு கேட்கிறேன். கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். வருகின்ற 19ஆம் தேதி நீங்கள் அளிக்க போகின்ற வாக்கு இந்தியாவினுடைய பெண்கள் அனைவரையும் காப்பாற்ற போகுது. உங்க வார்டுல இருக்க மற்ற பெண்கள்ட்டையும் சொல்லுங்க, ஆத்தா புண்ணியவதிகளா நீங்க வாட்டுக்கு மாத்தி போட்டுறாதீங்க. கேஸ் சிலிண்டர் எல்லாருக்கும் சேர்த்தா விலை கூட்ட போறாங்க. எப்படி அவங்க 2000 ரூபாய் ஆக்க போறாங்க. அதனால சொல்ல வேண்டியது உங்க பொறுப்பு. சொல்லிடலாமா? சொல்லிருங்க. அவங்களுக்கு உங்க எல்லாரையும் வெயில்ல நெய்யில நிப்பாட்டினதுக்காக திருப்பி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய சார்பாகவும் எம்எல்ஏவோட சார்பாகவும் மேயரோட சார்பாகவும் பகுதியினுடைய சார்பாகவும் எல்லாரோட நம்ம சரவணகுமாரோட சார்பாகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் 19ஆம் தேதி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.